அனைவருக்கும் வணக்கம். Welcome to ponmariwins channel. இந்த year two thousand twenty three வந்து எண்டில் இருக்கும். இந்த வாரம் ஏகப்பட்ட படங்கள் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஓரளவு பாசிட்டிவ் reviews மற்றும் மிக்ஸ்டு ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹாரர் காமெடி படங்களில் ஒன்றா நேற்று ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இப்போது விஜய் டிவியில் வந்து bigboss அந்த அதில் வர அந்த கேப்ஷனோட டைட்டிலை வந்து இந்த படத்துக்கு டைட்டிலாக வச்சது கவனம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபேமஸ் யூடியூபர் குரூப்பான ErumaSaani அந்த ட்ரூப் வந்து தயாரிச்சிருக்கிற படம் இது. அவங்கெல்லாம் சேர்ந்து படம் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் வந்து ErumaSaani we YouTube வீடியோவில் ஃபேமஸான ரமேஷ் வெங்கட் தான், அதோட டைரக்டரான ரமேஷ் வெங்கட் தான் இதையும் இயக்கியிருக்காரு. Sathyamurthy, ErumaSaani Vijay, Harija, YaashikaAanand, பரிதாபங்களோட ஃபேமஸான Gopi sudhakar, முனிஷ்காந்த், ரித்விகா, ShaRa இப்படின்னு ஏகப்பட்ட காமெடி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டர்கள் வரும்போதும் அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணி கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் ஃபீட்பேக் கன்க்ளூஷன் எடுத்து பார்க்கலாம். படத்தோட கதைனா, ஊருக்கு வெளியில் ஒரு பழைய தேட்ரு இருக்குது. அந்த தேட்டரில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக மூடி இருக்குது. அது தெரியாமல் ஒரு நாள் அந்த சினிமா வாய்ப்பு தேடி ஒரு நாள் சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸான சத்யமூர்த்தி, ErumaSaani விஜய், Gopi sudhakar இவங்கெல்லாம் நைட் ஷோ பார்க்க அந்த தேட்டருக்குள்ளே போகிறாங்க. அந்த தேட்டரும் ஓப்பன் ஆகுது. கூடவே அந்த தேட்டருக்குள்ளே வந்து கிரேன் மனோகர், யாஷிகா, Harija, அப்புறம் மூணு ஸ்கூல் பசங்க எயிட்டீன் ப்ளஸ் படம்னு நினச்சி போஸ்டர் பார்த்துட்டு உள்ளே வந்து டிக்கெட் வாங்கி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோன்னு தான் டிக்கெட்டை பார்க்குறாங்க. அது மூணு ரூபா டிக்கெட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கதைக்களம் நடக்கிற அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு டிக்கெட் ப்ரைஸ் வாங்கிட்டு உள்ளே போனது. அப்புறம் டிக்கெட்டை பார்த்து தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு உள்ளே போய் பார்த்தா தான் ப அந்த எயிட்டீன் ப்ளஸ் படம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் பேய் படம்லாம் ஓடுது. அமானுஷ சக்திகள்லாம் வந்து பயமுறுத்துது. ஸோ அந்த தேட்டரில் இருக்கவங்களாம் வெளியேற ப அலறி அடிச்சுட்டு வெளியேற நினைக்கிறாங்க. ஆனால் எல்லா கதவும் பூட்டிக்குது, வெளியேற முடியாமல் தவிக்கிறாங்க, உள்ளே மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது உள்ளே வந்தால் வெளியில் போக முடியாதுன்ற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்ன்ட்டு. ஸோ லாஸ்ட்டில் அவங்க தேட்டர் வந்து வெளியேறினாங்களா இல்லையா அப்படிங்கிறத காமெடி ஹாரர் கலந்து சொல்கிறது தான் மிச்ச கதை. ப்ளஸ்ன்னு பார்த்தா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அமானுஷம், மைல்டு காமெடின்னு ஓரளவு நல்லா சிறப்பாகவே போய்கிட்டு இருக்குது. படம் என்கேஜிங்காக போயிருக்கு. ஓரளவு என்கேஜிங்காக கொண்டு போயிருக்கிறதாக இயக்குனர் ரமேஷ் வெங்கட்டை பாராட்டலாம். கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் தடுமாறினாலும் ஃபஸ்ட் ஹாஃபில் மெயின்டைன் பண்ணிடுறாங்க. அந்த ஒரு என்கேஜ்மெண்ட்ஸும் நல்லாயிருக்கு படத்தில்.
ErumaSaani Vijay, Gopi Sudhakar comedy ஓரளவுக்கு எடுபட்டிருக்கு. அப்புறம் ஜம்ப்ஸ்கேர் சீன்ஸும் படத்தில் நல்லா எடுபட்டிருக்கு. அந்த YaashikaAanand, Gopi Sudhakar, ErumaSaani Vijay, Harija எல்லோரும் ஒரு அந்த சீன்ஸ் நல்லாயிருக்கு. பிஜிஎம் கேமரா இருக்கும் இந்த ஹாரர் காமெடி படத்துக்கே உண்டான டெக்னிக்கலி சவுண்டாக இருக்குது. ஹாரர் ட்விஸ்ட்டும் ரிவீல் ஆகிற இடம் நல்லாயிருக்கு. சவுண்டு இன்ஜினியரிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. சவுண்ட்ஸ் எஃபெக்ட்ஸுக்கு காமெடி இன்ஜினியர் இண்டிவிஜுவலாக எடுபட்டிருக்கு. Gopi Sudhakar காமெடி, ErumaSaani Vijay காமெடியெல்லாம் ஓரளவு ரசிக்கிற அளவுக்கு இருக்குது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் முன்ன பின்ன இருந்தாலும் ஃபஸ்ட் ஹாஃபில் தேற்றிட்டாங்க. அது படத்துக்கூட ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. இருந்தாலும் ஒரு யூடியூப்லேருந்து இந்த அளவுக்கு படத்தை ஓரளவுக்கு என்கேஜாக கொண்டு வந்ததுக்கு இயக்குனருக்கு பாராட்டுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கலாம். ErumaSaani டீமுக்கும் கோபி சுதாகருக்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் மைனஸே இல்லைன்னா இருக்குது. மைனஸ்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகர்கள் யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக காமெடி வீடியோக்கள்லாம் லட்சக்கணக்கில் போகிற வியூஸ் போகிற அந்த பெரிய ஒரு நடிகர்கள் பட்டாளம் இருந்தும் கூட அந்தளவுக்கு பல இடங்களில் காமெடி டைமிங்கு மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. எல்லாம் அவுடேட்டட் காமெடியாக இருக்க மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இண்டிவிஜுவலாகவே எல்லாமே சிறப்பான ஒரு நடிகர்கள். ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ShaRa, ரித்விகா அவங்க டீம்லாம் வர அந்த சீன்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் எமோஷ்னலாக சொல்லியிருக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பல சீன்களை அவுட்போர்டில் எடுத்துகிட்டு வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். அது இல்லாமல் ரொம்ப பில்டப்பாக சொல்லப்பட்ட ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்கவரை காமிக்கப்படுற ப்ரொடியூசர் அவரை முடிச்சுட்டு வந்து ஈஸியாக வந்து கிட்னாப் செய்யப்படுறதெல்லாம் லாஜிக் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது. ஓரளவு ஹாரர் எடுபட்டாலும் காமெடி வந்து அதிகப்படுத்தியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா காமெடிக்கான களங்கள் நிறைய இருக்குது படத்தில். அந்த நிறைய அந்த வாய்ப்பு இருந்தும் ஒரு இது விட்டுட்டாங்க, கொஞ்சம் விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் ரசிக்கும்படியாக ஓரளவு நல்லாவே இருந்திருக்கும். இப்போதைக்கு இது ஓகே தான், ஒரு ஒன் டைம் வாட்சபிள். மொத்தத்தில் இது ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய என்கேஜ் என்கேஜான ஹாரர் காமெடி படம். ஒன் டைமில் ஒன் டைம் வாட்சபிள் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பார்க்குறதும் பார்க்காததும் அந்த கால் நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த படம் பார்த்துருந்தா உங்களோட கருத்துக்கள் பின்னூட்டங்கள் தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு ரிவ்யூ முன்னோட்டம் அல்லது திரையரங்கில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.